திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல சிவகாமி அம்மை உடனாகிய அம்பலவான பெருமானது திருவருட் பெருங்கருணையினாலும் அருபான்மும்மை நாயன்மார்களது குருவருளினாலும் இந்த இணைப்பில இணைந்து கொண்டு நாம் திருவருளை பற்றி சிந்திப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை நாம் பெற்றிருக்கிறோம். அதற்கு அருள் செய்த திருவருளையும் குருவருளையும் போற்றி கேட்டு சிவபுண்ணியம் பெறுகிற தொண்டர்களின் திருவடிகளையும் சிரமேல் கொண்டு மனம் மொழி மெய்களாலே வணங்கி மகிழ்கிறேன். அன்பர்களே, சென்ற வகுப்பு நாம தொடங்கி இது மூன்றாவது சந்திப்பு. முதல்ல எல்லாரும் இணையட்டும் என்று அந்த வகுப்புல எல்லாரும் இணைந்த பிறகு வைத்துக்கலாம் என்று எண்ணினோம். சென்ற இணைப்பில யார் யார் என்னென்ன பண்றீங்க, எங்கிருந்து வந்தீங்க, எப்படி இருக்கிறீங்க என்று ஒரு அறிமுகம் செய்து கொண்டு பிறகு தோத்திர நூல்களை பற்றி, தோத்திரம் பாடிய ஆசிரியர்களை பற்றி ஒரு சிறு குறிப்பாக சென்ற வகுப்புல பார்த்தோம். ஆக இறைவனுடைய கருணையை பக்தி இலக்கியமாக நமக்கு பாடி கொடுத்தவர்கள் திருமுறை ஆசிரியர்கள். இலக்கியம், இலக்கு கூட்டல் இயம், ஒரு இலக்கை வைத்து பாடுவதற்கு இலக்கியம்னு பேர். அது பக்தி இலக்கியம். இறைவனுடைய கருணையை நமக்கு பாடிக்கொடுப்பது பக்தி இலக்கியம். அது 12 ஆசிரிய பெருமக்கள் பாடியருளிய, 27 ஆசிரிய பெருமக்கள் பாடியருளியது 12 திருமுறை என்று சென்ற வகுப்புல நாம் பார்த்தோம். இறைவன் தோத்திரமும் சாத்திரமுமாக இருக்கின்றான். தோத்திரமும் சாத்திரமுமாக இருக்கிறான். தோத்திரங்கள் என்பது இறைவனுடைய கருணையை தமிழில் பாடலாக பாடுவது. சாஸ்திரம் என்பது இறைவனுடைய கருணையை அறிவுபூர்வமாக மேற்கோள் ஏது ஆகியவற்றோடு இறைவன், உயிர், உலகம் ஆகிய உண்மைகளை நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுவது சாஸ்திர நூல்கள். இந்த ரெண்டும் இறைவன்தான் நமக்கு அருளி செய்திருக்கிறான். அதனால் அப்பர் பெருமான் தோத்திரமும் சாத்திரமும் ஆனார்தாமே என்று தன் தேவாரத்துல குறிப்பிடுகிறார். அன்பர்களே, இறைவன், உயிர், அறியாமை ஆகியவைகளை பற்றி தெளிவாக நமக்கு தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள், காப்பியங்கள்ல ஆங்காங்கே சொல்லப்படுகின்றன. கடவுள், உயிர், அறியாமையை பற்றி, கடவுளை பற்றி தொல்காப்பியம் என்ற தமிழ் இலக்கண நூல்ல வினையின் நீங்கி விளங்கிய அறிவன் முனைவன் கண்டது முதல் நூலாகும். ஆக இறைவனை தொல்காப்பியத்துல வினையின் நீங்கியவன், நாமெல்லாம் வினையால தொடர்புடையவர்கள், வினை சம்பந்தப்பட்டவர்கள், இறைவன் வினையில் நீங்கியவன். அதனால் வினையின் நீங்கி விளங்கிய அறிவன், நம்முடைய அறிவு சிற்றறிவு, இறைவன் பேரறிவு என்று வருவதை நாம் பார்க்கலாம். எல்லாருக்கும் நல்லா கேக்குது இல்லையா?
கேக்குது.
நல்லது.
கேக்குதுங்க.
நல்லது நல்லது. ஆக அந்த இறைவனை பற்றி வினையின் நீங்கியவன் தொல்காப்பியர் சொல்லுகிறார். காலம் உயிரே என்ற நூற்பாவில உயிரை பற்றிய சிந்தனை தொல்காப்பியத்தில் இருந்திருக்கிறது. இது போல நம்முடைய இலக்கியங்களில இறைவன், உயிர், அறியாமை, பதி, பசு, பாசம் இந்த முப்பொருள் உண்மைகள் ஆங்காங்கே சொல்லப்படுகின்றன. கந்த புராணத்துல ஆணவம், கன்மம், மாயை என்ற மூன்று மலங்களை நினைவூட்டுகிற வகையில ஆணவம் சூரபதுமன், கன்மம் சிங்கமுகாசூரன், மாயை தாரகாசூரன் என்று கச்சியப்ப சிவாச்சாரியார் காட்டுவார். நல்ல பெரியவர்கள், நல்ல அறிவுடையவர்கள் ஆராயக்கூடிய பொருள் மூன்று. சான்றவர்கள் ஆய்ந்திடத்தக்கதாம் பொருள் மூன்று உள. அது பதி, பசு, பாசம் என்று கந்தபுராணம் நமக்கு சொல்லுகின்றது. அந்த முறையில முப்பொருள் உண்மைகளை, சைவ சித்தாந்தத்தில் உள்ள முப்பொருள் உண்மைகளை நமக்கு தமிழ் நூல்கள்ல இலக்கணம், இலக்கியம், காப்பியங்கள் ஆகியவற்றில் கூறப்பெற்றிருக்கின்றன. நம்முடைய நாட்டில் நமக்கு கிடைத்த தத்துவ நூல்கள்ல மிகவும் இன்றைக்கு இருப்பது பழமையான நூல் ஞானாமிர்தம், ஞான அமிர்தம். அது ஞானாமிர்தம் என்று சொல்லப்படுவது. அந்த ஞானாமிர்த நூலை எழுதியவர் வாகீச முனிவர். அவர் அகவல்பா என்ற முறையில புறநானூறு, அகநானூறு அந்த சங்க இலக்கிய பாடல்களைப் போல 75 பாடல்களால ஞானாமிர்தம் என்ற நூலை நமக்கு செய்திருக்கிறார். மிகச்சிறந்த நூல். அந்த ஞானாமிர்த நூலுக்கு பிறகு நமக்கு சைவ சித்தாந்த கருத்துக்களை சொல்ல வந்த நூல்கள் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் அருளி செய்தது, திரு கடவூர் உய்யவந்த தேவநாயனார் அருளி செய்தது. அவங்க ரெண்டு பேர், ஒருத்தருக்கு பெயர், ரெண்டு பேருக்குமே பொதுவான பெயர் உய்ய வந்த தேவநாயனார். நாமெல்லாம் உய்யும் பொருட்டு இந்த மண்ணுலகத்திற்கு வந்தவர்கள். நாமெல்லாம் இந்த மண்ணுலகத்திற்கு எதற்காக வந்தோம்? நம்முடைய வினையை அனுபவித்து கழிப்பதற்காக. அவர்கள் எதற்காக மண்ணுலகத்திற்கு வந்தார்கள்? நம்மை போல இருப்பவர்களுக்கு நல்ல ஞான நெறியை காட்டுவதற்காக வந்தார்கள். அதனால் நாம் உய்ய வந்த அவர்கள். எனவே உய்ய வந்த தேவர், உய்ய வந்த தேவநாயனார். ஒருவர் தமிழ்நாட்டுல திருக்கடவூர் என்ற ஊர்ல பிறந்தார். இன்னொருவர் திருவியலூர் என்ற ஊர்ல பிறந்தார். அதனால் திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார், திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார் என்று சொல்லுவது சொல்லி நூல்கள் செய்திருக்கிறார்கள். அல்ல திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார் அருளி செய்தது திருக்களிற்றுப்படியார். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் அருளி செய்தது திரு உந்தியார். ரொம்ப அருமையான நூல்கள். அதில் அகலமாய் யாரும் அறிவறிது அப்பொருள் சகலமாய் வந்ததென்று உந்தி பெற, தானாக தந்ததென்று உந்தி பெற என்று அந்த நூல் முதல்ல தொடங்கும். அந்த உந்தியாருக்கு விளக்க உரையை போல அமைந்திருப்பது திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார் அருளி செய்த திருக்களிற்றுப்படியார். ஆக இந்த ரெண்டு நூல்களும் நமக்கு பழமையான நூல்கள். ஆக வாகீச முனிவர் அருளி செய்த ஞானாமிர்தம் ஒன்று, திருவையலூர் உய்யவந்த தேவநாயனார் அருளி செய்த திருவுந்தியார், திரு கடவூர் உய்யவந்த தேவநாயனார் அருளி செய்த திருக்களிற்றுப்படியார். இந்த நூல்கள். இதற்கு பிறகு நமக்கு சிவஞான போதம் என்ற ஒரு ஞான நூல். சிவ ஞான போதம், சிவனை அடையக்கூடிய நன்னெறியை நமக்கு போதிப்பது சிவ ஞான போதம். சிவபெருமானுடைய கருணையை தெளிவாக விளக்குகிற நூல் சிவஞான போதம் என்று பெயர். அந்த சிவஞான போத நூல் மெய்கண்ட தேவநாயனார் என்பவர் நமக்கு அருளி செய்தார். அந்த மெய்கண்டார் அருளி செய்த சிவஞான போத நூல் 12 நூற்பாக்களை உடையன. 12 நூற்பாக்களுக்கு விளக்கமாக மேற்கோள் ஏது எடுத்துக்காட்டு வெண்பா. மேற்கோள் அந்த நூற்பாவில சொல்ல வந்த கருத்து அது மேற்கோள் என்று பெயர். அந்த நூற்பா எதை சொல்ல வருகிறது என்பதையும் அதற்கு மேற்கோளும் மேற்கொள்ளப்பட்ட பொருளும் அதற்கு ஏது அது உதாரணம், எக்ஸாம்பிள். அதே போல உதாரண வெண்பா என்று அவையும் மெய்கண்ட தேவநாயனாரே அருளி செய்திருக்கிறார். நமக்கு இருக்கிற சித்தாந்த நூல்கள்ல மெய்கண்ட சாஸ்திரம் என்று அதற்கு பெயர். மெய்கண்ட தேவநாயனாரின் பெயரில சொல்லுவது மெய்கண்ட சாஸ்திரம் என்று சொல்லுவது. அது மொத்தம் 14 நூல். மெய்கண்ட சாஸ்திரம் மொத்தம் 14 நூல். அந்த நூல்களை நமக்கு கொடுத்தவர்கள் மெய்கண்ட சந்தானத்துல புறச்சந்தானத்துல இருப்பவர்கள் நால்வர் பெருமக்கள். அதுல ஒருவர் சிவஞான போதத்தை அருளி செய்த மெய்கண்ட தேவநாயனார், இன்னொருவர் அவருடைய மாணவர் அருள்நந்தி சிவாச்சாரியார், இன்னொருவர் அவருடைய மாணவர் மறைஞான சம்பந்தர், இன்னொருவர் உமாபதி சிவாச்சாரியார். இப்ப 4 பேர். 27 ஆசிரியர்கள் திருமுறை பாடியவர்கள்ல மிகவும் சிறப்பாக போற்றப்படுபவர்களுக்கு சமய குரவர்கள் என்று பெயர். குரவர் என்றால் குரு என்று பொருள். சமய குரவர்கள் ஒருவர் திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார், இன்னொருவர் திருநாவுக்கரசு சுவாமிகள், இன்னொருவர் சுந்தரமூர்த்தி நாயனார், இன்னொருவர் மாணிக்க வாசகர். ஆக 4 பேருக்கும் சமயக்குறவர்கள் என்று பெயர். சந்தான குரவர்கள் அவங்க 4 பேர். ஒருவர் மெய்கண்ட தேவநாயனார், அருள்நந்தி சிவாச்சாரியார், மறைஞான சம்பந்தர், உமாபதி சிவம். இப்படி அதுல 4 பேர். அவர்கள் சந்தான குரவர்கள். குரவர்னா குரு, சந்தானம்னா தொடர்ச்சி என்று பொருள். ஆக கைலாயத்திலே இருந்து தொடர்ச்சியாக மரபில வந்தவர்கள் இந்த 4 பேர். இந்த 4 பேர்ல முதலாவதாக இருப்பவர் மெய்கண்ட தேவநாயனார். இது சந்தானம். அது புறச்சந்தானம் என்றும் அகச்சந்தானம் என்றும்.
ஐயா, இடையூறுக்கு மன்னிச்சிருங்கய்யா. ஒரு கேள்வி ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேங்கய்யா. கேள்வி இப்ப கேட்டுக்கலாமாங்கய்யா? இல்ல நம்ம கார்த்திகேயா நீங்க கேள்வி கேட்டுக்கலாங்கய்யா.
நல்லா கேளுங்க. வகுப்பு
இல்ல ஐயா அதை பத்தி சொல்லுவாங்கன்னு தோணுது. ஏன்னா தொடர்ச்சியா அவங்களோட பேச்சுல முதல் குறிப்பிலே அகம்புறம்னு ரெண்டா சொன்னாங்க. புறச்சந்தான குறவர்கள் பத்தி சொன்னாங்க. அது அந்த அகச்சந்தான குறவர்கள் கைலாய பரம்பரை நான் தொடங்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு உள்ள தொடர்பு எப்படி, அகப்புறம் இவங்க எப்படி வந்து அவங்களுக்குள்ள தொடர்பு ஏற்படுத்திக்கிட்டாங்கிறதையும் ஐயா கொஞ்சம் விளக்கி சொன்னீங்கன்னா நல்லா இருக்குங்க.
மிக்க மிக்க மகிழ்ச்சி ஐயா. அன்பர்களே, புறச்சந்தானம் நான் 4 பேர் சொன்னேன். மெய்கண்ட தேவநாயனார், அவருடைய மாணவர் அருள்நந்தி சிவாச்சாரியார், அவருடைய மாணவர் மறைஞான சம்பந்தர், அவருடைய மாணவர் உமாபதி சிவாச்சாரியார். இவர்கள் புறச்சந்தானம். புறம்னா வெளியே அர்த்தம், நமக்கு தெரியும்படியாக வந்தவர்கள். இவர்களுக்கு மூலமாய் இருப்பவர்கள் அகச்சந்தானம். இவர்கள் கைலாயத்தில் இருப்பவர்கள், நமக்கு தெரிபவர்கள் அல்ல. அவர்கள் ஞானத்தால் உணர வேண்டியவர்கள். அந்த அகச்சந்தானத்தில் இருப்பவர்கள் 4 பேர். அவர் நந்தியம்பெருமான், சனத்குமாரர், சத்தியஞான தரிசினிகள், பரஞ்சோதி மாமுனிவர்.
இப்படி 4 பேர். இதற்கு மேல தலைவராயிருப்பவர் சிவபெருமான். கைலாய மலையில சிவபெருமானோடு பாடம் கேட்டவர்கள் 4 பேர். ஒருவர் நந்தியம்பெருமான், இன்னொருவர் சனத்குமாரர், இன்னொருவர் சத்திய ஞான தரிசினிகள், இன்னொருவர் பரஞ்சோதி முனிவர். இது கைலாயத்துல சிவபெருமான் வகுப்பு பாடம் சொன்ன பொழுது பாடம் கேட்டவர்கள் இந்த 4 பேரும். இறைவன் என்ன பாடம் சொன்னார்? இறைவனை பற்றியும் உயிர்களை பற்றியும் இந்த உயிர்களுக்கு இருக்கிற அறியாமையை பற்றியும் இறைவன் உலக மக்களுக்கு உணர்த்தும் பொருட்டு அவரே பாடம் சொன்னார். அந்த குறிப்பு இறைவன் கல்லால மரத்திலே இருந்து பாடம் சொல்வதாக நூல்கள் நமக்கு காட்டுகின்றன. அதுல கச்சியப்ப முனிவர்னு ஒருத்தர், பின்னால் நாம் நிறைய பார்க்க போறோம். அவர் தமிழ்நாட்டுல திருச்சிராப்பள்ளியில திரு ஆனைக்கா என்ற ஒரு திருத்தலம் இருக்கிறது. அதற்கு ஒரு புராணம் பாடினார், திருவானைக்கா புராணம். அதில ஆணவம், கன்மம், மாயை என்று சொல்லக்கூடிய மும்மலங்கள், அந்த 3 மலங்கள் உயிர்கள் தொடர்புடையன. அந்த உயிர் மும்மலங்களை விட்டு நீங்கி இறைவனுடைய திருவடியில போய் சேர்ந்தால் பேரின்பம் என்பதை கையில காமிச்சார். சின்முத்திரைன்னு பேரு. இந்த முத்திரைக்கு சின்முத்திரை. 5 விரல்ல சுண்டு விரல், மோதிர விரல், நடுவிரல், இந்த மூனை விட்டுறணும். இந்த விரல், இந்த பெருவிரல்ல அந்த கீழே ரேகை இருக்குது பாருங்க, அதுல போய் சேரணும். சின்முத்திரை இந்த 5 விரல்ல இது கடவுளை குறிப்பது, இது உயிரை குறிப்பது. பெருவிரல் கடவுளை குறிப்பது, ஆள்காட்டி விரல் உயிரை குறிப்பது, நடுவிரல் ஆணவத்தை குறிப்பது, மோதிர அணியக்கூடிய விரல் கன்மத்தை குறிப்பது, இந்த கடைசி சுண்டு விரல் மாயை குறிப்பது. எனவே இந்த உயிர் ஆணவம், கன்மம், மாயையோடு தொடர்புடையதாக இருக்கிறது. இந்த உயிர் மும்மலங்களாகிய அறியாமையை விட்டு நீங்கி இறைவனுடைய திருவடியை சேர்ந்தால் பேரின்பம் என்பதை சின்முத்திரையில ஆலவர் செல்வன் கூறினார். அதை ஒரு பாடலால ஆனைக்கா புராணத்துல கச்சியப்ப முனிவர் காட்டுகிறார். மும்மலம் வேறுபட்டு ஒழிய மொய்த்து உயிர் அம்மலர் தாழ் நிழல் அடங்கும் உண்மையை கைமலர் காட்சியில் கதுவ நல்கிய செம்மலை அலது உளம் சிந்தியாது அரோ. ஆக பதி பசு பாசம் இந்த முப்பொருளுக்கு பிரமாணம் கடவுள் உண்டு, உயிர் உண்டு, அறியாமையாகிய ஆணவமலம் உண்டு. இந்த முப்பொருள்களை சில பேர் 2 பொருள்பாங்க, சில பேர் 5 பொருள்பாங்க, சில பேர் 7 பொருள்பாங்க. இப்படி சொல்லுகிற முறை நமக்கு உண்டு. இந்த முப்பொருள் உண்மையைத்தான் கல்லால மரத்தின் கீழே இருந்து இறைவன் 4 பேருக்கு பாடம் சொன்னார். அந்த கல்லால மரத்திலிருந்து பாடம் சொன்னவங்க 4 பேர் சனகர், சனாதனர், சனத்குமாரர், சத்தியஞான தரிசினி. அந்த 4 பேர் வேறு, இந்த 4 பேர் வேறு. நீங்க திருக்கோவில்ல போனீங்கன்னா தெற்கு நோக்கி ஆலமர் செல்வன் இருப்பார். அவருக்கு கீழே 4 பேர் பாடம் கேட்பாங்க, சனகர், சனாதனர், சனத்குமாரர், சத்தியஞான தரிசினின். அந்த 4 பேர் சனகர், சனாதனர், சனத்குமார், சனந்தனர் 4 பேர் வேறு. இதுல வரக்கூடிய 4 பேர் வேறு. ஆலமர் செல்வன்ல வருவது சனகர், சனாதனர், சனந்தனர், சனகர், சனாதனர், சனத்குமாரர், சனந்தனர் என்று 4 பேர். நம்ம அதை விட்டுருவோம். இப்ப நமக்கு புறச்சந்தானத்துல 4 பேர் இருப்பதை போல அகச்சந்தானத்தில இருக்கக்கூடிய 4 பேர். ஒருவர் நந்தியம்பெருமான், இன்னொரு சனத்குமாரர், இன்னொன்று சத்தியஞான தரிசினிகள், இன்னொன்று பரஞ்சோதி முனிவர். இவர்கள் அகச்சந்தானம். புறச்சந்தானத்துல 4 பேர் பார்த்தோம். அந்த மெய்கண்ட மரபுக்கு கைலாய மரபு, மெய்கண்ட மரபு, மெய்கண்ட சந்தானம் என்றெல்லாம் தமிழ்நாட்டில் சொல்லுவார்கள், ஏனைய இடங்களிலும் சொல்லுவார்கள். அந்த மெய்கண்ட நூல்கள்ல முதலாயிருப்பது சிவஞான போதம். அந்த சிவஞான போதத்திற்கு பாட்டு வடிவில உரை நூலா வந்தது சிவஞான சித்தியார். அந்த நூலை அருளி செய்தவர். ஏதாவது கேள்வி இருக்காமா? தொடர்ந்து சொல்லலாமா?
கேள்வி இருக்குங்கய்யா.
சொல்லுங்க.
இவங்களை பத்தி முதல் முதல்ல தெரிஞ்சுக்கிறோம்னா இவங்களை பத்தி எப்படி நந்தி பகவான் அவரை தெரியும். ஆம்,
நமக்கு நந்தியம்பெருமான்னா நீங்க கோவில்ல பாக்குறீங்களே நந்தி, அந்த நந்தி இல்ல, அது விடைன்னு பேரு. கோவில்ல பார்க்கிறது விடை. இவர் வந்து பசு முகம் இருப்பார், சிலது சிலது நம்மை போலவே முகத்தோட மான்மழுவோட இருப்பார். இவரை பற்றி நன்கு தெரியணும்னா பெரிய புராணத்துல கையிலை மலை சருக்கத்துல கையிலை மலை சிறப்புல நந்தியம்பெருமானை பற்றி சேக்கிழார் 2 பாடல்ல காட்டுகிறார். அதற்கு மேல திருவையாறு புராணம். ஆக கைலாய மலையை காப்பது நந்தியம்பெருமான். அவர்தான் இறைவனுக்கு முதல் மாணவர். அவருமே நாம பார்த்திருக்க முடியாதுங்க. நாம வந்து கோவில்ல இருக்கிற பசுதான் நந்தி நினைக்கிறோம், அல்லது அது விடையாகிய பசு. இது நந்தியம்பெருமான். சில கோவில்கள் பார்த்தீங்கன்னா ராஜகோபுரத்துல அதிகார நந்தின்னு ஒருத்தர் வச்சிருப்பாங்க, அவர்தான் நந்தியம்பெருமான். ஏனைய 3 பேர் சனத்குமார், பிறகு சத்தியஞான தர்சினி, இவர்கள் பேர் தான் தெரியும் தவிர வடிவங்கள் ஒரு முனிவரா கற்பிக்கப்பட்டது தவிர அவர்கள் யாரும் நமக்கு தெரியாது. சொல்லுங்க.
கேக்குதுங்களா?
நன்றியா. ஐயா, நந்தியின் பெருமான் பத்தி சொன்னீங்க. அப்புறம் வந்து மத்த 3 பேத்துல பாத்தீங்கன்னா கடைசியில சொன்னவங்க நேமும் நம்மளுக்கு தெரியுது. ஆனா மிடில்ல அந்த இடையில சொன்னவங்க 2 பேரு இத பத்தி தெரியலங்கய்யா. அதையும் கொஞ்சம் விளக்குறீங்களாங்க?
அதற்கு முதல்ல நந்தியம்பெருமான், நந்தியம்பெருமானோடு பாடம் கேட்டவர்கள் பட்டியல்ல சனத்குமாரர்.
நம்ம
அவருடைய சொல்லுங்க.
சாரி, மன்னிச்சிருங்கய்யா. அந்த திருமுறை நம்ம படிக்கும் போது இதுல நம்ம இதெல்லாம் வரும், எதுல நம்ம இத பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு சொன்னீங்கய்யா?
இல்ல, இதுல இதுல
அகச்சந்தான குறவர்கள் பத்தி எங்க தெரிஞ்சுக்கலாங்கிறது தாங்கய்யா கேள்வி. நீங்க அதை ஞானத்தால மூலமா தான் நம்ம அகச்சந்தான குறவர்கள் தெரிஞ்சுக்க முடியும்னு சொன்னீங்க.
அதான் அது சித்தாந்த சாஸ்திரங்கள் வரும்போது நாம தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
நன்றிங்கய்யா.
இந்த சிவபிரகாசங்கிற நூல் வரும் பொழுது புறச்சந்தானத்தை விரிவா தெரிஞ்சுக்குவோம், அகச்சந்தானத்தை பெயரளவுல சுருக்கமா தெரிஞ்சுக்குவோம். அவர்கள் அவங்க வடிவம் அதெல்லாம் அகச்சந்தானத்துல இல்லைங்க. புறச்சந்தானத்துல விரிவா யார் யார் எங்கெங்க இருந்தாங்க என்பது தெளிவா நமக்கு வந்துடும், வகுப்புல வந்துடும்.
நன்றிங்கய்யா.
ஏதாவது தொடர் மகிழ்ச்சி. ஆக இந்த புறச்சந்தானத்துல மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்த சிவஞான போதம் அது 12 நூற்பாக்களை உடையது, 81 வெண்பாக்களை உடையது. மேற்கோள் அதிகரணம் என்ற பகுப்புல பதி பசு பாச உண்மைகளை பொது சிறப்பு என்று ரெண்டா பிரித்து கொண்டு பிரமாண இயல், இலக்கண இயல், சாதன இயல், பயனியல் என்று நான்காக நமக்கு ஆசிரியர் கூறினார். அதை விளக்கமாக தெரியும் பொருட்டு அவருடைய மாணவர் அருள்நந்தி சிவாச்சாரியார் அவர் பாட்டு வடிவில் ஒரு நூல் செய்தார். அந்த நூலுக்கு பெயர் சிவஞான சித்தியார். சிவஞான சித்தியார் சுபக்கம் பரபக்கம் என்று ரெண்டு பகுதிகளை உடையது. பரபக்கம் என்பது ஏனைய சமயவாதிகளினுடைய கருத்தை எடுத்து சொல்லி அதை காட்டி அதை விட சைவ சித்தாந்தம் சொல்லுகிற கருத்து என்ன என்பதை மக்களுக்கு தெரிவிப்பது பரபக்கம். சுபக்கம் என்பது நம்முடைய சைவ சித்தாந்த கருத்துக்களை பதிபசுபாச உண்மைகளை தெளிவாக நமக்கு சொல்லுவது சிவஞான சித்தியார். அவரே இன்னொரு நூல் செய்தார், இருவாய் 20. இலக்கணம் படித்தவர்களுக்கு தெரியும். இருவாய் 20, மும்மணி கோவை, நான்மணி மாலை என்று நான்கு வகையான பாக்களால பாடுவது நான்மணி மாலை. இரண்டு வகையான பாக்களால பாடுவது இருவாய் 20. இருவாய் 20, 20 பாடல் இருக்கும். ரெண்டு வகையான பாக்கள் அமைப்புல வரும். அந்த நூலையும் அவர் செய்தார். அதற்கப்புறமா மூன்றாவதாய் இருப்பவர் மறைஞான சம்பந்தர். அவர் எதுவும் நூல் செய்யல, அவருடைய ஞானம் அப்படியே உமாபதி சிவத்துக்கு வந்தது. இதுதான் நம்ம மரபா சொல்லுவது. உமாபதி சிவாச்சாரியார் தில்லையில வாழ்ந்தவர். 8 நூல் செய்தார். அவர்தான் மெய்கண்ட சாஸ்திரத்துல மிகுதியான நூல் பண்ணவர். ஒன்று போற்றி பகரொடை, இன்னொன்று நெஞ்சு விடு தூது, இன்னொன்று திருவருட்பயன், இன்னொன்று சிவப்பிரகாசம், இன்னொன்று வினாவெண்பா, இன்னொன்று கொடிக்கவி, இன்னொன்று உண்மை நெறி விளக்கம்.
உண்மை நெறி விளக்கம், அடுத்து வினாவெண்பா, இப்படி 8 நூல் செய்தார். அவர் அருளியது மெய்கண்ட சாஸ்திரத்துல 8 நூல். உமாபதி சிவாச்சாரியார் நிறைய நூல் பண்ணியிருக்கிறார், வடமொழியிலிருந்து மொழிபெயர்த்திருக்கிறார், இன்னும் சிலதெல்லாம் பண்ணியிருக்கிறார். ஆனா மெய்கண்ட சாஸ்திரங்கள்ல நூலாக கணக்கில் பெரியவர்கள் தொகுத்தது மொத்தம் 8 நூல். அது அருள் உமாபதி சிவாச்சாரியார் அருளி செய்த அந்த நூல். ஆக உமாசிவம் அருளி செய்த 8 நூல், அருணந்தி சிவாச்சாரியார் அருளி செய்த சிவஞான சித்தியார் 20, 10 ஆச்சுங்களா. மெய்கண்டார் அருளிய சிவஞான போதம் 11, திருவியலூர் நாயனார், திருக்கடவூர் உய்யவந்த தேவநாயனார் அருளிய உந்தியார் திருக்களிற்றுப்படியார். ஆக அதை சேர்த்தால் 13. அடுத்து மெய்கண்டார் மாணவர்ல ஒருவர் மனவாசகம் கடந்தார். மெய்கண்டாருக்கு மொத்தம் 49 மாணவர்கள் சொல்லுகிறார்கள். அதுல ஒருவர் மனவாசகம் கடந்தார். அவர் அருளி செய்தது உண்மை விளக்கம். உண்மை நெறி விளக்கம் வேறு, உண்மை விளக்கம் வேறு. அந்த உண்மை விளக்கத்தை செய்தவர் மனவாசகம் கடந்தார். அவர் செய்த நூல் உண்மை விளக்கம். ஆக மொத்தம் மெய்கண்ட சாஸ்திரங்கள் 14 நூல். 1 உண்மை விளக்கம், 2 சிவஞான போதம், 3 திருவியலூர் உய்யவந்த. ஆக இன்னைக்கு நடத்தல ஏதேனும் சந்தேகங்கள் பொது செய்தி இருந்தா பேசுங்க. உண்மை விளக்கம்ங்கிற நூல் அடுத்த வகுப்புல இருந்து நாம் முறையா நூல் பாடம் தொடங்கிறோம். யாரான வர்றவங்களும் வரட்டும்.